தென்னிந்திய சினிமாவில் டாப் 5 பணக்கார நடிகைகள் யார் அப்படின்ற மாதிரி ஒரு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து ஒரு சில சோர்ஸ் கிடச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து தெரியல. பட் ஆனால் கிடைச்ச சோர்ஸின் படி டாப் 5 பணக்கார நடிகைகள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 5வது இடத்துல நேஷ்னல் க்ரஷ் அப்படின்னு கூறப்படும் rashmika மந்தானா அவர்களுக்கு 66 கோடி சொத்து மதிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. Trisha அவர்களுக்கு 85 கோடி சொத்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே இந்த சினித்துறையில் வந்து அவங்களுடைய ஜேர்னியை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பல பேருடைய மனசில் கனவு கன்னியாகவும் திகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் Samantha அவர்களுக்கு 95லேருந்து 110 கோடி கிட்ட வந்து சொத்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. tamannaah அவர்களுக்கு 120 கோடி சொத்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஹிந்திலையும் இப்போ வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க tamannaah அவர்கள். ஸோ அவங்களுடைய க்ரோத் வந்து இன்னமும் நல்லாவே போய்கிட்டே தான் இருக்கு. அண்ட் நம்பர் 1ல வந்து nayanthara அவர்கள் வந்து இருக்காங்க. 200 கோடி சொத்து மதிப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. 20 வருடங்களுக்கு மேலாக இந்த சினித்துறையில் வந்து அவங்களுடைய ஜேர்னி வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் பல ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைச்ச சோர்ஸ். இதை பற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.